அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு இன்று வெளியிட்டுள்ள முக்கியமான புதிய அறிவிப்புகள் என்னென்ன என்பதை பற்றி விரிவாகத்தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது அறிவிப்பாக, ரேஷன் கார்டில் KYC update செய்வதற்கான காலக்கெடுவை மேலும் ஒரு மாதத்திற்கு நீட்டிப்பதாக அரசு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் வருகின்ற ஏப்ரல் 30ஆம் தேதி வரை பொதுமக்கள் தங்கள் விவரங்களை ஏப்ரல் மாதம் இறுதிக்குள் அப்டேட் செய்து கொள்ளலாம். மேலும் ஏப்ரல் மாதம் முழுவதும் வழக்கம் போல ரேஷன் பொருட்களை மானிய விலையிலும் சில பொருட்களை இலவசமாகவும் பெற்றுக்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக, கோடை வெயில் தாக்கம் தமிழகம் முழுவதும் கடுமையாக அதிகரித்து வருகிறது. இதனால் தொடக்க பள்ளிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் குழந்தைகளுக்கு மட்டும் இறுதி பருவ தேர்வை முன்கூட்டியே நடத்தி முடிக்க வேண்டும் என பெற்றோர்கள் தரப்பில் கோரிக்கைகள் எழுந்தன. இதனை அடுத்து தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கான தேர்வு தேதிகளை மாற்றி திருத்தப்பட்ட கால அட்டவணையை தொடக்க கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. அதன்படி முன்கூட்டியே தேர்வுகள் நடத்தப்பட்டு 1 முதல் 3ஆம் வகுப்புகளுக்கு ஏப்ரல் 12ஆம் தேதி முதலும் 4, 5ஆம் வகுப்புகளுக்கு ஏப்ரல் 18ஆம் தேதி முதலும் கோடை விடுமுறை தொடங்கும் என தொடக்க கல்வித்துறை அறிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பாக, தமிழகத்தில் வணிக பயன்பாட்டுக்கான கேஸ் சிலிண்டர் விலை இம்மாதம் 43 ரூபாய் 50 பைசா குறைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கடந்த மாதம் 1965 ஆக இருந்த நிலையில் தற்போது ரூபாய் 1921 ரூபாய் 50 பைசாவாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. பொதுத்துறை நிறுவனங்களான Indian Oil, Bharat Petroleum, Hindustan Petroleum ஆகியவை வீட்டு மற்றும் வணிக பயன்பாட்டிற்கான சமையல் கேஸ் சிலிண்டர்களை வழங்கி வருகின்றன. அந்த வகையில் 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டு கேஸ் சிலிண்டர் விலை சரிந்து உள்ளது. கடந்த மாதம் 5 ரூபாய் 50 காசுகள் உயர்ந்த நிலையில் இந்த மாதம் 43 ரூபாய் 50 காசுகள் குறைந்து உள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் வீட்டு சமையல் கேஸ் சிலிண்டர் விலையில் மாற்றம் செய்யப்படாமல் கடந்த மாதம் இருந்த 818 ரூபாய் 50 பைசா என்ற விலையே தொடர்கிறது. அடுத்த அறிவிப்பாக, TNPSCயின் 2025ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு கால அட்டவணையில் குரூப் 1 தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரல் 1ஆம் தேதி வெளியிடப்பட்டு முதல் நிலை தேர்வு ஜூன் 15ஆம் தேதி நடத்தப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி குரூப் 1 தேர்வுக்கான அறிவிப்பு இன்று வெளியிடப்படுகிறது. அடுத்த அறிவிப்பாக, தமிழகத்தில் இன்றும் நாளையும் ஓரிரு இடங்களிலும் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு காரணமாக தமிழகத்தில் வரும் ஏப்ரல் 2, 3, 4ஆம் தேதிகளில் சில இடங்களிலும் 5ஆம் தேதி ஓரிரு இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஏப்ரல் 2ஆம் தேதி கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், தென்காசி, விருதுநகர், தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களிலும், 3ஆம் தேதி கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அடுத்த அறிவிப்பாக, நீலகிரி மாவட்டத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை கட்டுப்படுத்தவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாகவும் சுற்றுலா பயணிகளின் வாகனங்களுக்கு இ-பாஸ் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் ஜூன் இறுதி வரை திங்கள் முதல் வெள்ளி வரை ஒரு நாளைக்கு 6000 சுற்றுலா வாகனங்களும் சனி மற்றும் ஞாயிறு நாட்களில் 8000 சுற்றுலா வாகனங்களும் மட்டுமே நீலகிரி மாவட்டத்திற்குள் அனுமதி என்று மாவட்ட நிர்வாகம் சார்பில் கட்டுப்பாடு விதிகள் அமல்படுத்தப்படுகிறது.
திங்கள் முதல் வெள்ளி வரை 6000 வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதி என்ற திட்டம் இன்று முதல் அமலாகிறது. அடுத்த அறிவிப்பாக 100 நாள் வேலை திட்ட ஊதிய உயர்வு இன்று முதல் அமலுக்கு வருகிறது. தமிழகத்தில் 100 நாள் வேலை திட்ட ஊதியத்தை 17 ரூபாய் உயர்த்தி மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டிருந்த நிலையில் இன்று முதல் ரூபாய் 319 இருந்த ஊதியம் இன்று முதல் 336 உயர்த்தி வழங்கப்படும். அதிகபட்சமாக ஹரியானாவில் 26 ரூபாய் உயர்த்தப்பட்டு ரூபாய் 400 100 நாள் திட்ட ஊதியம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஆந்திரா உள்ளிட்ட 5 மாநிலங்களில் 7 ரூபாய் உயர்த்தப்பட்டு 100 நாள் திட்ட ஊதியம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒவ்வொரு நாளும் ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வருகிறது. இந்நிலையில் சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று ஒரு சவரன் ரூபாய் 680 உயர்ந்து ரூபாய் 68,080க்கும் ஒரு கிராம் ரூபாய் 85 அதிகரித்து ரூபாய் 8,510க்கும் விற்கப்படுகிறது. அடுத்த அறிவிப்பாக போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் விதமாக கொடைக்கானல் செல்லும் சுற்றுலா பயணிகள் இன்று முதல் இ-பாஸ் பெற்ற வாகனங்களை மட்டுமே கொடைக்கானல் பகுதிக்கு அனுமதிக்கப்படும் என்றும், மேலும் வேலை நாட்களில் 4000 வாகனங்களும் விடுமுறை நாட்களில் 6000 வாகனங்கள் அனுமதிக்கப்படும் என்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் அறிவித்துள்ளார். அடுத்த அறிவிப்பாக பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்படும் 10 லட்சம் மதிப்பிலான சொத்துக்கள் மற்றும் வீட்டுமனை போன்றவற்றைகளுக்கு 1% பதிவு கட்டணம் குறைக்கப்படும் என்று சமீபத்தில் அறிவிக்கப்பட்டது. அதன்படி 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வீடு, மனை, விளைநிலம் போன்ற அசையா சொத்துக்களை பெண்கள் வாங்கினால் அவர்களுக்கு 1% வரை பதிவு கட்டணம் குறைக்கப்படும். இந்த புதிய கட்டண குறைப்பு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அதன்படி இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.